வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இது ஒரு ஆறு நட்சத்திர கூட்டம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கூர்மையான அறிவு நிறைந்தவர். ஆனால் தொடர்ந்து செயல்படும் மனவலிமை குறைவு. அடிக்கடி சலிப்பு ஏற்பட்டு முயற்சிகளை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். பிறருக்கு அறிவுரை சொல்லி அவர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பதில் வல்லவர். சுய கௌரவம் பாதிக்கப்பட்டால் உயர்ந்த நட்பையும் உதறி தள்ளிவிடுவார்கள். நேர்மையாக செயல்படுபவர்கள் பிறரை அண்டி பிழைப்பதை விரும்ப மாட்டார்கள். அடிமை வேலை பிடிக்காது. ஆளுமை திறன் பிடிக்கும். பொருள் சம்பாதித்து சேமித்து வைக்கும் திறன் உண்டு. எதையும் திட்டமிட்டு துணிந்து செய்து முடிக்கும் ஆற்றல் அதிகம். பெண்கள் தனித்தன்மையுடன் தனித்து வாழ விரும்புவார்கள். சிலர் திருமணம் செய்யாமலேயே வாழ்ந்து விடுவதும் உண்டு. பாசம் அதிகம் இல்லை. ஆனாலும் குடும்ப பற்று மற்றும் கடமையில் இருந்து விலகுவதும் இல்லை. முரட்டு சுபாவம் உண்டு. அதிதேவதை கார்த்திகேயன் அக்னி. விலங்கு பெண்ணாடு. மரம் அத்தி. பறவை மயில். மலர் செந்தாமரை. ரூபம் கத்தி வடிவம். நட்சத்திர அதிபன் சூரியன். பஞ்சபூத தத்துவத்தில் நில தத்துவம். விருட்சம் மஞ்சள் கடம்பு. கணம் ராட்சச கணம். இவர்கள் நல்ல திடகாத்திரமான அழகான உடலமைப்பு உள்ளவர்கள். வகை வகையான உணவுகளை உண்பதில் நாட்டம் கொண்டவர். அடுத்தவர் மனைவியை அடையும் எண்ணம் கொண்டவர். தைரியமான செயலை உடையவர். அறிவுத்திறன் உடையவர். செய்தொழிலில் திறமை மிக்கவர். கார்த்திகை ஒன்றாம் பாதம். பூமி, காணி, வீடு போன்ற சொத்துக்களும் மாடு, கன்று பாக்கியங்களும் பெற்று செல்வந்தராகவும் முன் கோபம் உள்ளவராகவும் ஆச்சார அனுஷ்டானங்களை பின்பற்றி இருப்பவர்கள். வியாதி இருக்கும். கல்வியில் பற்று குறைவாக இருக்கும். நிறைய திறமைகள் உண்டு. கார்த்திகை இரண்டாம் பாதம். வேத சாஸ்திர விஞ்ஞானங்களிலும் புராணங்களிலும் நம்பிக்கை இல்லாதவர். மூர்க்கத்தனமானவர். கெட்ட சுபாவங்களை கொண்டவர். கல்வியில் திறமை உள்ளவர். கலைகளை ஆர்வமுடன் பயிலுவார்கள். கார்த்திகை மூன்றாம் பாதம். பிறருக்கு உபத்திரவம் செய்யும் குணங்கள் உண்டு. புத்தி குறைவுடன் இருப்பார்கள். மெதுவான குணமும் உண்டு. கெட்ட நடத்தையுள்ள ஸ்திரீகளுடன் துஷ்ட பெண்களுடனும் நட்பை பெற்றிருப்பார்கள். கார்த்திகை நாலாம் பாதம். ஏழ்மை உடையவனாகவும் தேக அசௌகரியங்கள் இருப்பவரும் துக்கங்கள் அனுபவிப்பவராகவும் மனஸ்தாபம் உள்ளவராகவும் பிறருடன் சண்டை போடுபவர்களாகவும் இருப்பார்கள். கல்வியில் ஆர்வம் குறைவு. இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று கார்த்திகை நட்சத்திரத்தின் தன்மைகளை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் ரோஹிணி நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.